கூட்டுங்க கூட்டுங்க, கொஞ்சம் சீக்கிரம் கூட்டுங்க. பார்வையாளர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். பார்வையாளர் பெருமக்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். இருபத்தோரு வண்டி விளைவிக்கிறீங்க விளைவிக்கிறீங்க.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டில மொத்தம் இருபத்தி ஓரு வண்டிகள். கேக்குதா மச்சான் போட்டி மணி? இருபத்தோரு வண்டி முன்னாடி போற வண்டியை பார்க்கக்கூடாது, பின்னாடி வர்ற வண்டியை கவனிக்கிற பார்வையாளர்கள்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க. விட போகிறாங்க. ஆ ஓகே ஓகே. ஆ போட்டுங்க போட்டுங்க.
மாடு விட்டாதீங்க, மாடு விடுங்க, மாடு விடுங்க, மாடு விடுங்க, மாடு விடுங்க.
ஐயா வச்சிருக்காரு.
நடைபெறுகிற கால் போட்டு குறைக்காத. மாடு கூட வருது,
போட்டு போட்டு போட்டு.
மாடு கூட வருது, குறைக்காத. நிக்க பாப்போம். வட வடவயலா பாடுவாங்க இல்லையா? நீண்ட நெடிய போராட்டம் அல்லறையா? முதலாவதாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர். தற்பொழுது முதலாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை, இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர், மூன்றாவதாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர் வேல்வரை ஐந்து வேம்பு காளிகள் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி.
நான்காவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ். ஐந்தாவதாக வட்டானம், ஆறாவதாக மரும்பூர் இ எம் எஸ் முகமது, ஏழாவதாக S P Pattanam S P M Salam S R N கோ.
போடுங்க போடுங்க
எட்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள் எஸ் பி பட்டணம் முகமது. போயிருச்சியா உள்ள என்னையா மாடு பூரா தோப்ப பார்த்தே போகுது.
போடுங்க போடுங்க போடுங்க.
எங்கேயா பாப்போம். நாட்டாணி சூர்யாவா, பாடுவாங்குள்ளை நாகராஜா, கருவிடைச்சேரி எம் ஆர் கே ரமேஷா. முதலாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார் செங்கரை அரியநாச்சி அவர்களுடைய மாடு. ஒதுக்குங்க. முதலாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார் செங்கரை அரியநாச்சி அம்மன். இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர். மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. நான்காவதாக பாலகிருஷ்ணபுரம் பெரியப்பா. ஒரு நாளைக்கு சாமியாரா இருக்க, ஒரு நாளைக்கு ஆசாமியா இருக்க. நடைபெறுகிற சிறிய மாட்டுல இருபத்தி ஓரு வண்டிகள். பாலக்கட்ட கவனம். ஏனே எங்க என்ன கொண்டாந்து நிப்பாட்டி அந்த ஹெல்மெட்டை கழட்டுங்க. ஹெல்மெட்டை கழட்டினா தான் எல்லாரும் கண்ணு தெரியும். முதலாவதாக செங்கரை அரியநாச்சி அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார்.
போடுங்க போடுங்க
அல்லறை சதீஷா செங்கரையா பால சுந்தரமா சூர்யாவா? அட வா, பைக்கு வா, பைக்கு வா, வீடியோவா, ரெண்டு பேரும் ஓட்டுற. நீண்ட நெடிய மாடு கவனம், காலு சக்கரம். முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக மாடு பிடிக்காத பாலக்கட்ட மாடு பிடிக்காத எல்லாரும் பாலம் தாண்டிக்கலாம். இரண்டாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை. மூன்றாவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் செங்கரை அரியநாச்சி. நான்காவதாக S P Pattanam S P M Kalam S R N கோ. நடைபெறுகிற சிறிய மாட்டுல மொத்தம் இருபத்தி ஓரு வண்டிகள் வருதுனே.
போடுங்க போடுங்க போடுங்க.
பார்வையாளர்கள் ஓரமா நின்னுக்கிறீங்க. பசங்க ஒதுக்குங்க, முன்னாடி வர பசங்க ஒதுக்குங்க.
இடம் இருந்தால் நிப்பாட்டிக்கங்க.
முதலாவதாக அல்லறை சதி
அண்ணா இடம் இருந்தால் நிப்பாட்டிக்கங்க.
மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மூன்றாவதாக செங்கரை அரியநாச்சி அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார். நான்காவதாக கே பி மணிமுத்து கொடிக்குளம். கொடி வண்டி போட்டு வண்டி போ, கார் போ, கார் போ, கார் போ, கார் போ. நம்ம காரை குறைக்க. பைய பைய கவனம். முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பால சுந்தரம். இரண்டாவதாக தற்பொழுது ஓட்டி வருகின்ற சாரதி எம் ஆர் பி ரமேஷ் பச்சமுத்து பாலா. இரண்டாவதாக வடவயல், மூன்றாவதாக மணிக்குளம், நான்காவதாக இருபத்தி ஓராவது சீட்டு எடுத்து தற்பொழுது நான்காவதாக, ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம். ஓட்டுங்க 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 லேசா. பைக்குவா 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 பைக்குவா. அப்படி வந்து முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். கவனம் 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 கவனம். நான்காவதாக எஸ்பி பட்டணம்.
போட்டுமே.
முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மூன்றாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர். ஓட்டியா ஓ மாடு கூட வரல, வீடு வாங்கயா. சும்மா எனக்கு மாட்டை சொல்ல முடியல, கத்தவே முடியல. முதலாவதாக அல்லறை மாங்குடி, இரண்டாவதாக விராமதி வேல்வரை, மூன்றாவதாக வடவயல், நான்காவதாக எஸ்பி பட்டணம். இந்த நேரம் உள்ள இருந்துகிட்டு குட்டி புறப்பாங்கிறான் சத்துருங்கிறான்.
மேம்படுத்துற பாடு. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சுந்தரபாண்டியன்.
போடுங்க போடுங்க
இரண்டாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் போட்டுக்காரு. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் கட்டப்பா சந்துரு. மூன்றாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி எம் ஆர் கே ரமேஷ். நான்காவதாக S P Pattanam S P M Salam S R N co ஓட்டி வருகின்ற சாரதி அரளிங்கம் மாரிச்செல்வன். முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர், மூன்றாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை, நான்காவதாக எஸ் பி பட்டணம்.
போடுங்க போடுங்க.
இருபத்தி ஒரு வண்டிகள் வருதுங்க. இருபத்தி ஓராவது சீட்டெடுத்து இரண்டாவதாக விராமதி சஸ்மிதா. முதலாவது அல்லறை மாங்குடி, இரண்டாவதாக
மாடு பிரியுதுண்ணே. போடுங்க போடுங்க. ஓட்டுனே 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 ஓட்டுனே. போ போ அப்படியே போ அப்படியே போ. ஸ்லோ பண்ணாதீங்க. போடுங்க போடுங்க. போடு போடு. ஆ போலாம்.
எதுக்கு மாடு வருது பார்த்து போடுங்க போடுங்க. இப்போ மாடு பிரிக்கிறேன் ஓட்டேன். மாடு பிரிக்கிறேன் ஓட்டேன்.
வடவயலா அல்லறையா பாலசுந்தரமா ரமேஷா?
போடுங்க போடுங்க.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ், மாங்குடி பிரகாஷ். இங்கிட்டு ஒருத்தன் கிடக்குறான், இங்கிட்டு ஒருத்தன் கிடக்குறான். கடுமையான போராட்டங்கிறான். எங்க பாப்பா? அல்லறையா வடவயலா, மாங்குடியா விராமதியா, சக்திவேலு நாட்டாரா பாலசுந்தரமா, கட்டப்பா சந்திரவா சுந்தரபாண்டியா?
போடுங்க போடுங்க போட்டுங்க.
கார்மோ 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 கார்மோ. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இருபத்தி ஓராவது சீட் எடுத்து முதலாவதாக விராமதி சஸ்மிதா, வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை. ஆக கடைசி சீட்டு இருபத்தி ஓராவது சீட்டு எடுத்து முதலாவதாக.
பிராமதி சஸ்மிதா வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை. முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்துரு வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார்.
போட்டு போடுவேன்
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. நான்காவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பார்.
போட்டு போட்டுமே
ஸ்கூலுக்கு போக வேண்டாம், இறங்க இல்ல போகட்டும். ஓட்டிக்கிட்டே இருங்க, ஓட்டிக்கிட்டே இருங்க, லேசா வந்துடட்டும் மாடு. சார் குச்சி பத்தல இருக்கு சுத்துற வண்டி துண்டாலேயே விட்டுறானே மாட்டை. முதலாவதாக இருபத்தி ஓராவது சீட்டெடுத்து முதலாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
மாடு பிரியுதுண்ணே, மாடு பிரியுது. ஓட்டு ஓட்டு ஓடு மாடு.
மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு. பைக் நேரம் வந்திருப்பிய வாங்கயா, இந்நேரம் ரெண்டு பேரும் அடிச்சுட்டு வந்திருப்பிய. வா பைக் வா, முன்னாடி அட்வான்ஸ் வா. மூன்றாவதாக வடவயல், நான்காவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது,
ஏய் பைய போட்டு
ஐந்தாவதாக S P Pattanam S P M Salam S R N co. முதலாவதாக தண்ணி வேணுமா? ஒதுக்குங்க ஒதுக்குங்க.
பைய பைய
முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்ஸ் விராமதி சஸ்மிதா அவர்களுடைய மாடு. அவரா? அது என்ன வீடியோன்னு அண்ணே, என்ன வீடியோ? முன்னாடி வாங்க.
போட்டு போட்டு அப்படியே போட்டு விடு போட்டுண்ணே
அப்படியா? வண்டியை நிப்பாட்டுங்க முதல்ல, ஓரம் கட்டுங்க முதல்ல வண்டி. அங்க வேலை பாலத்தை தாண்டி ஓரம் கட்டுங்க முதல்ல,
போட்டு விடு போட்டு விடு போட்டு போட்டு போ. ஆ அப்படியே அப்படியே போங்க.
ஓரமா நிப்பாட்டுங்க, வீடியோ நிப்பாட்டுங்க. முதலாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார் சந்துரு. இருபத்தி ஓராவது சீட்டெடுத்து முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை விராமதி சஸ்மிதா.
வேணாம் விட்டுருங்க.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நல்லா இருக்கியாது? துண்டு காட்டினா தான் மாடுவோமா? சதீஷ் கேட்கணுமே, இது என்ன புது ட்ரிக்கா இருக்குன்னு. ஏ பைக்கெல்லாம் நிப்பாட்டி அங்க பெரிய மனுஷன் கோவப்படுறாரு.
ஆ அதை காமிச்சிட்டு போயிடுவோம். ஆ எடு எடு என்ன போகலாண்ணே. சரி. ம் இதான் அஞ்சாவது. ஆ போட்டும்ண்ணே. ஆ போயிடுறேன் போயிடுறேன்.
வண்டி ஓட்டு வண்டி ஓட்டு மாடு பிடிக்கிறா ஓட்டு வீடியோ வண்டி. கிராமதியா அல்லறையா சுந்தரமா சக்கி வேலை நாட்டாரா சுந்தரவாண்டியா சந்துருவா? புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா வேலு நாச்சியாரின் கோட்டையா? நீண்ட நெடிய போராட்டம். இருபத்தி ஓராவது சீட்டெடுத்து முதலாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
போட்டு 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 முன்னாடி போட்டு
இங்க வாரியா சைக்கிள்ல ஒரு ஆளை வேம்பா அவரு. அட நிப்பாட்டியா, என்ன சைக்கிள் பந்தயம் வச்சிருக்கிறான்? அம்மன் சொல்லி தர மாட்டேன் சைக்கிளுக்கு. முதலாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டு
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை.
போடுமே போடுமே
நான்காவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது டைகர் நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ்.
போடுங்க போடுங்க மாடு பிரியுதுண்ணே.
ஐந்தாவதாக S P Pattanam S P M Salam. முதலாவதாக விராமதி சஸ்மிதா வேல்வரை இருபத்தி ஓராவது சீட்டெடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக அல்லறை மாங்குடி, மூன்றாவதாக வடவயல். மாட்டு வண்டியை ஓரங்கட்டினேன்.
போகிறோம் வரோம் போடுங்க.